ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னாங்க.
ஆமாங்க.
அதனால சரி நேரில் வந்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட என்னன்னு கேட்டுட்டு போயிடலான்னு வந்தேன். சொல்லுங்க ஐயா பேர்?
சரி சாமி. என் பேர் கரிமுத்துங்க.
ஆ
நான் இருக்கிறது சமத்துவபுரம்.
ஆ
நான் ரொம்ப ஐயாயிரம் குடும்பத்தில் பிறந்தேன்.
ஆ
உழப்பு இல்லாமல் பூம்பு மாடு வச்சுக்கிட்டு போயிருக்கேன்.
ஆ
இப்படி இருக்கிறப்போ புற்றுநோய் வந்து தாக்கி என்னை பார்க்கணும்.
ம் பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க?
நாலு பொண்ணு.
ம் நாலு பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க.
அது பொண்ணு கட்டி கல்யாணம்
இப்போ உப்பு வியாதி இருக்கிறனால உங்களால் எங்கேயும் போக முடியல, எதுவும் செய்ய முடியல.
இல்லைங்க.
ம் ஏன் டாக்டரை பார்க்க வேண்டியது தானே?
இல்லை, டாக்டர் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
கையில் மடியில் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு மூணு ரெண்டாயிரம் மூவாயிரம் கேட்குறாங்க.
ம்
என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தேன்.
ம்
இப்போ ரெண்டு மாதமாக கையில் காசு இல்லை.
ம்
ஐயா நீங்கள் வரீங்கன்னு தேடி கதை இருந்துச்சு.
ம் ம்
அதான் உங்களை தேடி வந்தேன் சாமி.
ஐயா
எங்களை காப்பாற்றுங்க.
கவலைப்படாதீங்க ஐயா, எங்கே பாருங்க, கவலைப்படாதீங்க.
ம்
நான் அதை சொன்னாங்க சொல்லணுமே, அதனால தான் நான் உங்களை ஐயா வாங்க ஐயான்னு உடனே சொன்னேன்.
சரி
ஏன்னா அவங்க யாருக்கு எனக்கு யார் கஷ்டப்படுறா என்னங்கிறது தெரியாத மாதிரி சொன்னாங்க.
சரி.
கஷ்டப்படுறாங்க ஐயா, அம்மா ரொம்ப கஷ்டம், சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருக்காங்கன்னா, அதனால தான் நான் தேடி வந்தது உங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்தேன்.
ஆமாங்க.
ஏன் டாக்டரை பார்க்குற அளவு கூட காசு இல்லை உங்கள்கிட்ட?
இல்லை சாமி, எனக்கு யாரும் சம்பாரிச்சு கொடுக்க ஆள் இல்லைங்க.
இல்லைங்க சார், நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
ம்
பொம்பளை புள்ளைய நாலு புள்ளையும் கட்டி கொடுத்துட்டாங்க.
ம்
கட்டி கொடுத்தவங்களே சார் நாங்களை வந்து எங்களை வந்து பார்க்க போகிறாங்க,
அது கஷ்டம் தானே. யாரும்
எனக்கு ஆம்பளை உள்ள வாரிசு இல்லை.
பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு நான் உழைச்சி சம்பாரிச்சு பாட்டு பொறுக்கி அது இது பொறுக்கி
பாட்டு பொறுக்கி தான் பொழைச்சிட்டு கிடக்குறேன்.
நீங்கள் பாட்டில் பொறுக்கி பார்க்குறீங்க.
பார்க்குறேங்க சார். பதினஞ்சு கிலோ அரிசி எங்களுக்கு தர்றாங்க.
ம்
ஒரு மாதத்துக்கு சரியாக வர மாட்டேங்குது.
ம் அழாதீங்க ஐயா, அழாதீங்க.
நான் தான் அவரை கவனிச்சுக்கிட்டு இருக்கேன் சார்.
நோய் வந்து எல்லாருக்குமே இருக்கும். உங்களுக்கு கவலை நோய் இல்லாத ஆளே கிடையாது இப்பெல்லாம் இந்த காலத்துல, சரியா?
சரி
நோயை நினைச்சு கவலைப்பட்டோம்னா இன்னும் நம்ம உடம்பு வீணாதான் போகும், சரியா? இருக்கிறது இருக்கட்டும், நம்ம இனிமே டாக்டர் பார்க்கறதுக்கு நான் உதவி பண்றேன், சரியா?
சரி
அதை மேற்கொண்டு அதை இன்னும் அதிகமாகாம எப்படி சரி செய்யறது மட்டும் பார்ப்போம்.
சரி
பணம் இல்லாம போலங்கிறீங்க, அதுக்கு நான் பணம் தரேன், நீங்க போய் பார்த்துருங்க. முதல்ல செக்அப் பண்ணிட்டு என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க.
சரிப்பா
சரிங்க சார்.
அதுக்கு என்னவோ அதே மாதிரி உங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு நேரம் இருந்தா ஒரு நேரம் தான் சாப்பிட்றேங்கிறீங்க. ரெண்டு பேரும் பெத்த பிள்ளைங்கள்ட்ட கேட்கறதுக்கு தயக்கமா இருக்குங்கிறீங்க. நாலு பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுங்க. உங்க சாப்பாட்டுக்கும் நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன். அரிசி பருப்புல இருந்து எல்லாம் வாங்கி கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
உங்களுக்கு ஹாஸ்டலுக்கும் ரெடி பண்ணி கொடுத்துறேன், சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரிப்பா.
அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது.
சார்
கவலைப்பட்டு ஏதாவது ஆக போதா?
இல்லைங்க,
நோய் இருக்கு நோய் இருக்குன்னு நினைச்சோம்னா என்ன செய்யும் தெரியுமா? அந்த நோயே நம்மளை அழிச்சிடும். உண்மையா இல்லையா?
உண்மை.
அதான் சார் அவருக்கு இந்த கவலை தான் சார்.
ம் உங்கம்மா ம்
நம்ம அவளை விட்டுட்டு நம்ம செத்து போனோம்னா அவளுக்கு பார்க்கறதுக்கு ஆள் இல்லையே.
ம் நான் இருக்கேன்ல, நாங்களாம் இருக்கோம்ல, அப்படிலாம்
ஏன் நாடி கிடையாதுங்க.
சரி.
நடக்காது. முதல்ல நீங்க நல்லா இருவீங்கன்னு நினைங்க.
ஆ
நோய் இருக்கு இருக்குன்னாலே அந்த நோய் வந்து என்ன ஆகும்னா நம்மளை வாழவே விடாது. நோய் இருந்தா இருந்துட்டு போகுது, அது பாட்டு அது கிடக்குது. கஷ்டம் எப்படி ஒரு மனுஷனுக்கு கூடவே இருக்கிற மாதிரி தான் நோயும். உங்களுக்கு வெளியில தெரியுது, நிறைய பேருக்கு வெளியில தெரியறது இல்லை. அதனால அதை பத்தி கவலையே படக்கூடாது. நம்மளுக்கு என்ன செய்யணுங்கிறத அடுத்து நம்ம மாத்திரை நேர நேரத்தை சாப்பிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். சரி, அதுக்குள்ள ஏற்பாடு நான் உங்களுக்கு பண்ணித்தரேன்.
சரிங்க. உங்களையே நான் எண்ணிக்கிட்டே இருப்பேன் சார்.
நான் இருக்கேம்மா, தைரியமா இருங்க. பிள்ளைங்கள்ட்ட கேட்க சங்கடப்பட்டீங்கனாலும் பரவாயில்ல, விட்டு கேட்காதீங்க.
அதான் சார் இப்போ அந்த பிள்ளைக்கு ம் சரி.
என்கிட்ட என்னைய பிள்ளைய நினைச்சு கேளுங்க, சரியா? நான் வந்து
அந்த விளகாப்பு போட்டு கூட ஒரு ஆளுகிட்ட பதினஞ்சாயிரம் கடன் வாங்கி தான் சார் அந்த பிள்ளைக்கு விளகாப்பு போட்டேன்.
நான் நான் செய்யறேன் உங்களுக்கு, சரியா? நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க.
சரியா சரி சாமி.
உங்களுக்கு பிள்ளைங்கள்ட்ட கேட்க சங்கடமா தான் என்கிட்ட ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு வீடு தேடி எல்லாம் வரும்.
சரிங்க.
எல்லா மளிகை ஜாமானுமே இருக்கு. உங்களுக்கு தேவை சாப்பிட்றதுக்கு எல்லாமே உள்ள இருக்கு.
சரி.
ஜீனில இருந்து ஒரு குடும்பத்துக்கு என்னென்ன சாப்பிட்றதுக்கு தேவையோ எல்லாமே இதுல இருக்கு. சரியா?
ம், சரிங்க சார்.
சரிப்பா.
இதை வச்சுக்கோங்க. பருப்பு, அரிசி, பருப்பு, இது அரிசி தனியா வாங்கிட்டேன்.
ம். ம், சரிங்க.
துவரம் பருப்புல இருந்து எல்லாம் ரவையில இருந்து எல்லாம் இருக்கு. முதல்ல ரெண்டு பேருக்கு என்ன வேலைன்னா மூணு நேரம் பொங்கி நல்லா சாப்பிடணும்.
சரி.
சாப்பிட்றேங்க.
முதல்ல நீங்க நல்லா சாப்பிட்டீங்கன்னா தான் நோய் வராம இருக்கும்.
ம்.
உப்பு அதிகமாயிடுச்சு அதிகமாயிடுச்சுன்னா சாப்பிடாம இருந்தா இன்னும் அதிகமாக தான் ஆகும்.
ம்.
அது கண்ட்ரோலா என்ன சா- அதுக்காக கோதுமை மாவு இதெல்லாம் வாங்கியிருக்கேன்.
சரி.
அதெல்லாம் நல்லா சாப்பிட்டு உடம்ப முதல்ல பாருங்க. இதுல பணம் இருக்கு.
ம்.
சரியா? முதல்ல நாளைக்கு டாக்டர் போய் பார்த்துட்டு ஒரு டெஸ்ட் பண்ணிருங்க.
ம். சரி.
ஏன்னா ரொம்ப நாளா பண்ணாம ரெண்டு மாசம் போகலங்கிறீங்க.
ரெண்டு மாதம் போகல சார்.
போய் முதல்ல ஒரு டெஸ்ட்டை பண்ணிட்டு என்ன சொல்றாங்கங்கிறத கேட்டுட்டு சொல்லுங்க.
சரி.
அதுக்கப்புறம் திருப்பி பார்ப்போம்.
ம்.
டாக்டரை போய் பார்க்கணும்.
சரிங்க சார்.
மூணு நேரத்துக்கு சாப்பிடணும். இனிமே நோயை பத்தி நினைப்பீங்களா?
ம்.
நினைக்க மாட்டேங்க சார்.
நினைக்க மாட்டேன். கையில் காசு எங்கே இருக்குதோ நான் உடனே போயிடணுங்க.
நீங்கள் இருக்கும்போது எங்களுக்கு என்ன சார் கவலை?
கையில காசு வந்துருச்சுல, உடனே போய் டாக்டர் போய் பாருங்க, எல்லாம் சரியா போயிடும்.
ம்.
எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. கூட வந்து நீங்கள்ல சாப்பிட்டுட்டு போங்க வாங்க.
ஆமாம். சரி.
சரி சார்.
என்னை பார்க்க வந்து பசியோட போக கூடாதுங்கிறதுக்கு தான் சாப்பாடு. சாப்பிட்டு போயிருங்க. ஆ சரியா?
சாப்பிட்டேன் சார். பசியோடு வந்து நல்லா வயிறு நிறையா சோறு போட்டீங்க சார். நீங்கள் நல்லா இருக்கணுங்க சார். இந்த மனுஷோட நல்லா சாப்பிட்டேன் சார்.
ம், நல்லா இருந்தா போதும். சிரிக்கணுங்கிறதுக்காக தான், உங்க மனசு சந்தோஷம் இருக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு செய்யறது.
சரிங்க. சரி.
நீங்க சிரிக்கணும், உங்க மனசுல அந்த சந்தோஷம் இருக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு செய்யறது.
ஆ.
சரியா? அதே சிரிப்போட சந்தோஷமா இருங்க.
ஆ, சரிப்பா, சரிப்பா.